இன்னைக்கு ரொம்ப நவீன காலத்துல ஒரு பெரிய ஃபித்னாவா போயிருக்கக்கூடிய ரிலேட்டிவிசம் தாங்க நாங்க பார்க்க போறோம். சார்பியல் என்று சொல்லுவாங்க. அதாவது இந்த சார்பியல் என்பது, ரிலேட்டிவிசம் என்பது, உண்மை என்பது ஒவ்வொருவருக்கும் தனித்தனியானது, சரி தவறு என்ற நிரந்தர அளவுலாம் கிடையாது என்று சொல்லக்கூடிய வழிகெட்ட நம்பிக்கை தான் இது. இது குர்ஆன் சுன்னா மற்றும் அஹ்லு சுன்னா வல் ஜமாவுடைய அடிப்படைக்கு முற்றிலும் முரண்பட்ட ஒரு விஷயம். அல் குர்ஆன்ல இதற்கான மறுப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபமாதா பாதல் ஹக்கி இல்ல தொலால் என்று அல்லாஹ் சொல்றான். உண்மைக்கு அப்பால் இருக்கக்கூடியது எல்லாம் வழி தவறுதல் தான் என்று அல்லாஹ் சொல்றான். உண்மை என்பது ஒன்றுதான், பலவை கிடையாது, பலது கிடையாது. உண்மை ஒன்றுதான், பலது கிடையாது. அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், உண்மை அதாவது அல் ஹக் ஒன்றுதான், அதற்கு மாறானது எல்லாமே என்னது பாத்தில், பொய். ரிலேட்டிவிசம் வந்து பல முரண்பாடான உண்மைகள் வந்து ஒன்றாக இருக்க முடியும் என்கிறது. ஆனால் அல்லாஹ் அதை மறுக்கிறான். அடுத்தது அல் ஃபுர்கான், தபாரக் அல்லதி நஸ்ஸல் அல் ஃபுர்கான் அலா அப்திஹி, தன்னுடைய அடியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை பொய்யை வேறுபடுத்தும் தராசான ஒரு ஃபுர்கானான குர்ஆனை என்ன செஞ்சிருக்கான், அருளி இருக்கிறான். சூரத்துல் ஃபுர்கான்ல முதல் ஆயத்தாக நம்ம பார்க்கிறோம். குர்ஆன் தான் அல் ஃபுர்கான், அதாவது உண்மை பொய்யை பிரிக்கக்கூடிய தராசு அல் குர்ஆன், அல்லாஹ்வுடைய பேச்சு. இந்த சார்பியல் ரிலேட்டிவிசம் எந்த அளவும் கிடையாது, எல்லாம் உண்மை என்கிறது. அடுத்தது ஆசையை பின்பற்றுவது, பொய்களை பின்பற்றுவது. இன் யத்தபியூன இல்ல தொன்ன வ இன்ஹும் இல்லா யஹ்ருசூன், அவர்கள் பின்பற்றுவது எது? ஊகத்தையும் கற்பனையையும் தவிர வேறில்லை என்று அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் அன்ஆம்ல. ஸோ இந்த ரிலேட்டிவிசம் வந்து மனித ஆசை கருத்து அடிப்படையாக கொண்டது. அல்லாஹ் சொல்கிறான், உண்மை பெரும்பான்மையோ உணர்ச்சியோ அடிப்படையாக அல்ல என்று. அடுத்து நேரான பண்பு பாதை என்பது ஒரே நேரான பாதை தான். வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா ஃபத்தபியூஹு, இது என்னுடைய நேரான பாதை, அதை நீங்க பின்பற்றுங்க, வேறு வழிகளை பின்பற்றாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் அன்ஆம்ல. இஸ்லாம் வந்து இஸ்லாத்துல ஒரே சிராத்தல் முஸ்தகீம் தான் என்பதை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கு. ஆனால் ரிலேட்டிவிசம்ல பார்க்கலாம், அனைத்து வழிகளும் சரி என்று சொல்கிறது. ஆனால் அல்லாஹ் இதை கடுமையாக எச்சரிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ்களில் கூட நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, அல் ஹலாலு பையின் வல் ஹராமு பையின், உண்மையும் பொய்யும் ஹலாலும் ஹராமும் தெளிவானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஹலால் தெளிவானது, ஹராம் தெளிவானது. புகாரி முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ். இஸ்லாம் வந்து தெளிவான அளவுகளை அளவுகோல்களை கொண்டது. ஆனால் சார்பியல் ரிலேட்டிவிசம் வந்து ஹலால் ஹராமை குழப்பக்கூடியதாக இருக்கு. மேலும் உம்மத்துடைய பிரிவு சம்பந்தமான ஹதீஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். 73 கூட்டங்களாக உம்மத் பிரியும், அதில் ஒன்று மட்டும்தான் என்னது வெற்றி பெறும் என்றெல்லாம். எல்லா உண்மைகளும் சரி என்றால் எல்லா பிரிவுகளும் காப்பாற்றப்பட வேண்டும் தானே, எல்லா பிரிவுகளும் காப்பாற்றப்பட வேண்டும், எதுவுமே நரகத்துக்கு போகக்கூடாது தானே. ஆனால் ஒரு பிரிவு மட்டும்தான் வெற்றி பெற்றது என்றால் மற்றவை தோல்வி அடைந்தது தானே, மற்றவை தவறானது தானே, பாத்திலானது தானே. ஸோ குர்ஆன் சுன்னா தான் இறுதி அளவுகோல் எல்லா விஷயத்திலும் சரி. உங்களிடையே ரெண்டு விஷயங்களை நான் விட்டுட்டு போகிறேன். ஒன்று அல்லாஹ்வுடைய புத்தகம், அடுத்தது என்னுடைய சுன்னா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த இரண்டையும் பற்றி கொள்ளும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று சொன்னாங்க. மோத்தா மாலிக்கில் வரக்கூடிய ஹதீஸ் ஷேக் அல்பானி அவர்கள் இதை ஹசன் என்று சொல்றாங்க. ஸோ உண்மை என்பது குர்ஆனும் சுன்னாவும் மட்டும்தான், தனிப்பட்ட உணர்ச்சிகள் கிடையாது.
மேலும் அறிவு அடிப்படையிலான இதற்கான மறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் நம்ம சிந்திச்சாலே தெரியும். ஒவ்வொருக்கும் தனி ஒரு உண்மை என்றால் கொலைகாரன் என்ன செய்வான்? அது அவன் சொல்றது உண்மை, அதை நியாயப்படுத்துவான். திருடன் என்ன செய்வான்? அதற்கு ஒரு நியாயப்படுத்துவான். காஃபிர் என்ன செய்வான்? அதுக்கு ஒரு நியாயப்படுத்துவான், அதை உண்மை என்றான். இது குழப்பத்தை விளைவிக்கும், அநியாயம் மட்டுமே உண்டாக்கும். இது அதில் இருக்காது, நீதித்தன்மை இருக்காது. இஸ்லாம் சொல்லக்கூடியது என்ன? அல் ஹக், அது அல்லாவுக்கு உரியது, அல்லாஹ் அருளிய ஒரு விஷயம். பாத்தில் அதற்கு மாறானது. ஸோ வந்து சார்பியல் வந்து இஸ்லாமால் மறுக்கப்படுது. ஏனென்றால் குர்ஆன் வந்து ஒரே உண்மையை தான் வலியுறுத்துகிறது திரும்ப திரும்ப. சுன்னத் வந்து ஹலால் ஹராமை தெளிவாக சொல்கிறது. அறிவு ரீதியாகவும் பார்த்தால் சார்பியல் ரிலேட்டிவிசம் என்பது முரண்பாடான அநியாயத்தை விதிக்கக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்கிறது.